ஏறுமயில் ஏறி விளையாடும் முகமொன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்றே, குன்றுருவ வேல் வாங்கி வந்த முகமொன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்றே, ஏறுமயில் ஏறி விளையாடும் முகமொன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்றே, குன்றுருவவேல் வாங்கி நின்ற முகமொன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானுக்கு கரகரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா, ஞானவேல் முருகனுக்கு கரகரோகரா, சூரசம்ஹாரமூர்த்தி கரகரோகரா.